ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சங்கீதா. யோசேப்பின் வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா நம்ம சேனலில் உள்ள பிளேலிஸ்ட்ல எல்லா வீடியோஸும் இருக்கு, போய் பாருங்கள், பார்த்து பயனடையுங்கள். கர்த்தர் தான் இந்த இடத்துல யோசேப்புக்கு ஆலோசனை கொடுத்திருப்பார் என்று நினைக்கிறேன். அதனாலதான் யோசேப்பு தன்னை பற்றி அவனிடத்தில் முழுவதுமாக கூறுகிறான். நான் எபிரேயருடைய தேசத்திலிருந்து களவாய் கொண்டு வரப்பட்டேன். நான் இந்த ஊர் கிடையாது, நான் எபிரேயன். என்னை அங்கிருந்து திருட்டுத்தனமாய் இங்கு அழைத்து வந்தார்கள். இந்த சிறைச்சாலையிலே வைக்கும்படியாய் நான் எந்த ஒரு குற்றமும் செய்யவில்லை என்று கூறுகிறான். பாருங்க, அவனுக்கு கிடைச்ச அந்த கொஞ்ச நேரத்துல அவன் தன்னுடைய கதையை சுருக்கமாகவும் தெளிவாகவும் சொல்லி முடித்து விட்டான். சிலர் பாத்தீங்கன்னா வளவலன்னு பேசுவாங்க, சொல்ல வேண்டியதை சொல்லவே மாட்டாங்க. ஆனா யோசேப்பு ஞானமாய் செயல்பட்டு தன்னுடைய காரியத்தை விவரமாய் கூறுகிறான் பானபாத்திரக்காரனிடத்தில். வாசிப்போம் ஆதியாகமம் நாற்பதாம் அதிகாரம் பதினாறு பதினேழு ஆகிய வசனங்கள். அர்த்தம் நன்றாயிருக்கிறது என்று சுயம்பாகிகளின் தலைவன் கண்டு யோசேப்பை நோக்கி, நானும் என் சொப்பனத்தில் மூன்று வெள்ளை கூடைகள் என் தலையின் மேல் இருக்க கண்டேன். மேற்கூடையிலே பார்வோனுக்காக சமைக்கப்பட்ட சகல வித பலகாரங்களிலும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. என் தலையின் மேல் கூடையில் இருந்தவைகளை பறவைகள் வந்து பட்சித்தது என்றான். பாருங்க, இப்போ இந்த சுயம்பாகிகளின் தலைவன், அதாவது அந்த சமையல்காரன், பானபாத்திரக்காரனுக்கு சொன்ன விளக்கத்தை கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுறான். ஆஹா சூப்பர், யோசேப்பு இவனுக்கு இவனோட கனவுக்கு சொன்ன அர்த்தம் வந்து நல்லாவே இருக்கே, நம்மளுடைய கனவுக்கும் இந்த மாதிரிதான் ஏதாவது ஒரு நல்ல விளக்கம் இருக்கும், அதனால நம்மளுடைய கனவு சொன்னா நம்மளும் விடுதலை ஆயிடுவோம் போல, நாமளும் மறுபடியும் அந்த வேலையில போய் சேர்க்கப்படுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல சந்தோஷமான எண்ணத்தோட அந்த கனவை யோசேப்பை கூட பகிர்ந்துக்கிறான். அதாவது என்ன சொல்றான், அவன் தலை மேல மூணு கூடை இருந்தது. அந்த மூணு கூடையிலையும் பார்வோனுக்காக சகல வித பதார்த்தங்களும் சமைக்கப்பட்டு எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் அதுல இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த இப்போ அவன் போகும்போது அந்த கூடையில இருக்கிற அந்த பதார்த்தங்களை வந்து பறவைகள் வந்து தின்னுது அப்படின்னு சொல்லி அதையும் சொல்றான். அதுக்கு யோசேப்பு என்ன அர்த்தம் சொல்றான்ட்டு வாசிப்போம் பதினேழு பதினெட்டு ஆகிய வசனங்கள். அதற்கு யோசேப்பு, அந்த மூன்று கூடைகளும் மூன்று நாளாம், இன்னும் மூன்று நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை மரத்திலே தூக்கி போடுவார், அப்பொழுது பறவைகள் உன் மாம்சத்தை தின்னும், இதுதான் அதன் அர்த்தம் என்று சொன்னான். பாருங்க, இப்போ யோசேப்பு அந்த கனவுக்கு ஒரு விளக்கம் சொல்றான். அவன் தலையின் மேல இருந்ததுன்னு சொன்ன அந்த மூணு கூடைகளும் வந்து மூணு நாள், அதாவது இன்னும் மூணு நாளைக்குள்ள பார்வோன் உன்னை அழைத்து உன்னை வந்து தூக்கில் போடுவார் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கத்தை சொல்றான். இதை கேட்ட உடனே அந்த சுயம்பாகிகளின் தலைவனுக்கு வந்து பயங்கர ஷாக்கு. எப்படியோ நம்ம விடுதலையாகி வெளியே போக போறோம் அப்படின்னு ஒரு நன்மையானதை நினைச்சிட்டு இருந்த அவன் உள்ளத்துல ஒரு எதிர்மறையான விளக்கம் அவனுக்கு வந்த உடனே அவனுடைய சூழ்நிலையை கொஞ்சம் நினைச்சு பாருங்க, எப்படி இருந்திருக்கும். ஒருவேளை அவன் தான் தப்பு செஞ்சிருக்கலாம், அதனாலதான் அவனுக்கு அந்த தண்டனை கொடுக்கப்படுது இல்லையா? ஆனா அதை அவன் உணர்ந்தானா என்னன்னு நமக்கு தெரியல. மனத்திலே தூக்கி போடும்போது, அதாவது உன்னை தூக்கிலே போடும்பொழுது பறவைகள் வந்து உன் மாம்சத்தை தின்னும் வேற சொல்றான். இதை கேட்ட உடனே அவனுடைய இருதயம் எப்படி தவித்திருக்கும். அந்த மூன்று நாள் அவனுடைய இருதயம் ரொம்பவே பலவீனத்தோட தான் இருந்திருக்கும் இல்லையா? இங்கே யோசேப்பின் உறுதியான பேச்சை மட்டும் கவனிங்கள். இது இப்படி இருக்கும்னு நினைக்கிறேன், அது அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன் என்று ஒருவித சந்தேகத்தோடு சொல்லாமல் இதுதான் அதனுடைய அர்த்தம் என்று எந்தவித குழப்பமும் தயக்கமும் இல்லாமல் உறுதியாக கூறுகிறான். எனக்கு என்ன டவுட்னா, எப்படி அந்த சொப்பனத்தில் வந்த மூன்று திராட்சை கொடிகளும் மூன்று கூடைகளும் மூன்று நாட்கள் தான் என்று உறுதியாக சொல்றான் இந்த யோசேப்பு.
அதுதாங்க எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. யோசேப்பு சொன்னது போல சொப்பனத்துக்கு அர்த்தம் சொன்னது கர்த்தர் தான். அவன் எந்த அளவு தேவனை விட்டு விலகாமல் தேவனுடைய பிரசன்னத்திலே நிறைந்திருந்திருந்தால் அவனுடைய பேச்சிலே எந்தவித குழப்பமும் சந்தேகமும் இல்லாமல் பேசுகிறான். யோசேப்பு தன் தனிமையான சூழ்நிலையிலும் சிறையிருப்பின் நாட்களிலும் கவலைப்படாதப்பா, நீ சீக்கிரமே விடுதலையாகி வெளியே வந்துடுவ அப்படின்னு சொல்லி ஒரு சொல்றதுக்கு கூட ஒரு ஆள் இல்லை. அந்த சூழ்நிலையில கூட அவனை பற்றி யாரும் விசாரிக்காத சூழ்நிலை, அவனை பற்றி கவலைப்படாத சூழ்நிலையில கூட கர்த்தரை மட்டுமே தன் முழு இருதயத்தோடும் விசுவாசத்தோடும் உறுதியாக பற்றி கொண்டிருக்கிறான். நாமும் கூட இன்றைக்கு யோசேப்பை போல தனிமையான சூழ்நிலையாக இருந்தாலும், நம்மை சுற்றி யாரும் இல்லாத சூழ்நிலையாக இருந்தாலும், நம்ம எல்லாரும் கைவிடப்பட்ட நிலையில இருந்தாலும், நம்முடைய முழு நம்பிக்கையும் நம்முடைய முழு விசுவாசமும் கர்த்தர் மேல மட்டும் இருக்கணும். அப்பதான் நம்மளுடைய வாழ்க்கையை வெற்றிகரமா நம்மளால வாழ முடியும். உங்கள் இருதயங்களை தேற்றுவதற்கான வெறும் வார்த்தை அல்ல இது. இதுதான் சத்தியம். அவரை மட்டுமே உறுதியாக பற்றி கொண்டால் நீங்கள் எந்த குழப்பமும் சந்தேகமும் இல்லாமல் உங்கள் வேலைகளை செய்யலாம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை அளவுக்கு அதிகமாய் ஆசீர்வதிப்பார். அவர் நல்லவர். வாசிப்போம் இருபது முதல் இருபத்தி மூன்றாம் வசனம் வரை. மூன்றாம் நாள் பார்வோனுடைய ஜென்ம நாளாய் இருந்தது. அவன் தன் ஊழியக்காரர் எல்லாருக்கும் விருந்து பண்ணி பானபாத்திரக்காரருடைய தலைவன் தலையையும் சுயம்பாகிகளுடைய தலைவன் தலையையும் தன் உத்தியோகஸ்தரின் நடுவே உயர்த்தி பானபாத்திரக்காரனின் தலைவனை பானம் கொடுக்கிற தன் உத்தியோகத்திலே மறுபடியும் வைத்தான். அந்தபடியே அவன் பார்வோனுடைய கையிலே பாத்திரத்தை கொடுத்தான். சுயம்பாகிகளின் தலைவனையோ தூக்கி போட்டான். யோசேப்பு அவர்களுக்கு சொன்ன அர்த்தத்தின்படியே சம்பவித்தது. ஆனாலும் பானபாத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்துவிட்டான். இந்த இருபதாம் வசனம் சொல்லுகிறது, மூன்றாம் நாள் பார்வோனுடைய ஜென்ம நாளாய் இருந்தது என்று. ஜென்ம நாள் என்றால் பிறந்த நாள் இல்லையா? வேத புத்தகத்திலே முதன் முறையாக இந்த இடத்துலதான் பிறந்த நாள் கொண்டாடிய ஒரு மனிதனை நம்ம பார்க்க முடியும். அது இந்த பார்வோன் தான். அவனுடைய பிறந்த நாள் அன்று தன்னுடைய வேலைக்காரர்களுக்கும் அவனுடைய அரண்மனையில இருக்கிற எல்லாருக்கும் விருந்து வைக்கிறான் பார்வோன். ராஜாக்கள் எப்பவும் இந்த மாதிரி விழாக்கள் பண்டிகைகள் வரும்போது காவலில் வைக்கப்பட்டவர்களில் யாராவது ஒருவரை விடுதலை பண்ணுவார்கள். இது வழக்கத்தில் இருக்கிற ஒன்று தான் இல்லையா? அதுபோல இங்கு பார்வோன் பானபாத்திரக்கார தலைவனை விடுதலை செய்கிறான். ஆனால் சுயம்பாகிகளின் தலைவனையோ தூக்கில் போட சொல்லி உத்தரவு கொடுக்கிறான். பானபாத்திரக்கார தலைவனை விடுதலை பண்ணினது மட்டுமல்ல, அவனை மறுபடியும் வேலையில் சேர்த்து கொண்டான். இதன் மூலம் நமக்கு என்ன தெரியுது? இந்த பானபாத்திரக்காரன் மீது எந்த குற்றமும் இல்லை என்று தெரிகிறது. குற்றம் செய்தவன் சுயம்பாகியின் தலைவன் தான். அதனால் தான் அவனை தூக்கில் போட்டு விட்டார்கள். இவ்வளவு நாள் இந்த இரண்டு பேரில் யார் அந்த குற்றத்தை செய்தது என்று தெரியாததால் இருவரும் சிறையில் இருக்கிறார்கள். பல நாட்கள் சென்ற பிறகுதான் பார்வோனுக்கு உண்மை தெரிகிறது. அதனால்தான் பானபாத்திரக்கார தலைவன் விடுதலை அடைந்தான். கடைசி வரை உண்மையை மறைத்து குற்றத்தை ஒப்புக்கொள்ளாத சுயம்பாகியின் தலைவன் தூக்கில் தொங்கினான். குற்றமே செய்யாத பானபாத்திரக்கார தலைவன் யோசேப்பு இருக்கும் சிறையில் காவலில் வைக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. யோசேப்பை இந்த சிறையிருப்பிலிருந்து வெளியே கொண்டு வர தேவன் இவனை ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டார். தேவனுடைய திட்டத்திலே இவன் ஒரு அங்கமாய் இருக்கிறான். யோசேப்பு இவர்களுக்கு சொன்ன அர்த்தத்தின்படியே இரண்டு பேருக்கும் கரெக்டா அப்படியே நடந்துச்சு. ஆனா இந்த பான பாத்திரக்காரன் விடுதலை ஆனதும் யோசேப்பையும் அவன் பார்வோனிடத்தில் சொல்ல சொன்ன அவனுடைய காரியங்களையும் அப்படியே மறந்து விட்டான். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு அடுத்த வீடியோல பார்ப்போம். கர்த்தர் நல்லவர்.